Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தது. அப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப செம மழையாக இருந்துச்சு. பட் வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கு போகணுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதனால ஏன்னா காரில் தான் போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து ஈவினிங் போல் கிளம்பிட்டோம். கிளம்பினா இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வேண்டி வண்டியை ஸ்டாப் பண்ணி போட்டிருந்தோம். அதில் தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. அடுத்து என்னதாச்சுன்னா அந்த கிளாஸ் வந்து சடனாக ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. பின்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வெயில் சமயமாக இருந்தால் கூட சரி ஓகே அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகலாம். பட் இந்த மழை டைம் கிளாஸ் க்ளோஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சுன்னா தண்ணி எல்லாமே உள்ளால வந்துடும். ஏன்னா அவ்வளோத்துக்கு செம மழையாக இருந்துச்சு. பின்ன நம்ம என்ன பண்ணோம், ஒர்க் ஷாப்புக்கு போனோம். பக்கத்தில் தான் ஒர்க் ஷாப்பு இருந்துச்சு. பின்ன அங்கே போய் வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் முடியலை. அப்போ அவங்க சொன்னாங்க உள்ளால ஏதாச்சும் ரோப்பு கட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டாங்க. பின்ன எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாக எல்லாம் பிரித்து எடுத்து பார்த்தப்போ கரெக்டு தான், அவங்க சொன்ன போல் ரோப்பு தான் கட் ஆகிடுச்சு. பின்ன அவங்க ஒரு புதுசாகிட்டு அந்த ஒரு மிஷின் போல் வச்சுருந்தாங்க. பின்ன அதையும் ஃபிட் பண்ணிட்டு எல்லாம் போகிறதுக்கு எங்கள் ஒர்க் ஷாப்பில் இருந்தப்பவுமே ஒரு முக்கால் மணிக்கூர் போல் எல்லாம் ஆகிடுச்சு. பின்ன அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிளம்புனோம். கிளம்புனப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் நின்னது போல் இருந்து, பட்டு கொஞ்சம் தூரம் போன அப்புறம் திரும்பவும் நல்ல மழையாக தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, நமக்கு வந்து இந்த நைட் ட்ராவல் தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே சரி அப்படியே அந்த அப்படியே போகும்போது அந்த லைட்டும் அந்த கிளைமேட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு டீ குடிக்கலாம்னு தோணுச்சு. அப்புறம் போய் நம்ம கொஞ்சம் டீயும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக தான் நம்ம வந்து சிட்டிக்குள்ளாலே போனோம். அங்கே போகும்போது டிராஃபிக் பயங்கரமாக இருந்துச்சு. இவ்வளோ மழையானாலும் டிராஃபிக்குக்கு ஒரு குறவும் கிடையாது. ஏன்னா வந்து ஒர்க்கிங் டே டைம் ஆகும். அப்போ அந்த மழையிலையும் ஒரு ஒருத்தரும் போகிறதும் பயங்கர டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. பட் நின்று நின்று தான் நாங்கள் போனோம். ஒரு வழியாയിട്ട് நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கும் போயிட்டோம். போய் அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 10 o'clock போல் தான் அங்கேருந்து கிளம்புனோம். சரி கிளம்புற வழியில் தான் பிளான் பண்ணோம். எப்படி நம்ம சிட்டிக்கு வந்துட்டோம். இனி வந்து இப்போ அங்கே வந்து நவராத்திரி உற்சவம் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் இயரில் வந்து போனப்போ செம்ம நல்ல ஜாலியாக இருந்தது. ஏன்னா அந்த பார்க்கும் அந்த லைட் ஷோயும் தென் ப்ரோக்ராம் கார்னிவல் அந்த மாதிரி ஒரு கார்னிவல் அந்த ஒரு ஃபெஸ்டிவல்ஸு அந்த மாதிரி ஒரு இதாக கடைகளும் ஜெயின் வீலு எல்லாம் பார்க்கும்போதே நமக்கு அழகாக இருக்கும். பிள்ளைகளும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அது எப்படி மழை தான் இருந்தாலும் வெளியில் ஒன்றும் போக முடியாது, இருந்தாலும் சரி காருக்குள்ளாலே நம்ம பார்த்துட்டு போகலான்னு பார்த்தப்போ லாஸ்ட் இயரை விட இந்த வாட்டி வந்து நல்ல லைட்டும் போட்டிருக்காங்க. அதனால் அடிப்பொலியாக இருந்துச்சு. இந்த மழை இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும். அந்த பார்க்கெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பூஜை புரையில் வைக்க காரணம் என்னென்னா இங்கே வந்து சரஸ்வதி கோவில் இருக்குது. நம்ம வந்து சரஸ்வதி பூஜைனால இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் நவராத்திரி உற்சவம். அப்படி இங்கே வந்து 9 நாள் 9-10 நாள் நடக்கும்.
அப்போ நம்ம வந்து சரி அப்படியே கொஞ்சம் வண்டியிலே தான் எல்லாமே கறங்கி பார்த்தோம். பார்த்துட்டு கோவிலுக்குள்ளால போகலாம், நட திறந்துருந்தா சரி நம்ம தொழுதுட்டு போகலான்னு இருந்தோம். பட் போன பையன் டைம் 10:30 எல்லாம் ஆயிடுச்சு. பார்த்தப்ப நட அடைச்சிருந்து. பின்ன வெளியிலேருந்தே அப்படியே தொழுதுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஸ்டேஜ் ஒன்று, அங்கே வந்து ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருந்து, அதாவது இன்றைக்கி நடந்துட்டு இருந்து நாங்கள் போன டைம் வந்து கிளாசிக்கல் டான்ஸாகவும் நடந்துகிட்டு இருந்து. அப்படியே கொஞ்ச நேரம் இறங்கி கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தோம் அந்த டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து சரி, ஏன்னா டைம் ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. பின்ன நம்ம வந்து இனி போகணுன்னா கொஞ்சம் தூரம் ஆகும். ஏன்னா இங்கே இப்போ பூஜைப்பறையிலேருந்து எங்களுக்கு காட்டாக்கடை வரணும்னா ஒரு 13 கிலோமீட்டர் இருக்கும். இப்போ நமக்கு வரணும். அதுவும் இல்லாமல் இந்த மழை டைம்னால இல்லைனாலும் நாங்கள் ஒரு நைட்டெல்லாம் வந்து சும்மா ட்ராவல் பண்ணுறது தான். ஆனால் இது செம மழையாக இருந்துச்சு. அதனால் சரி இனி போவோம், நம்ம இருந்துட்டு இருந்தால் ஆகான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து அந்த கொஞ்ச நேரம் லைட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மெதுவாக கிளம்பி போயிட்டு இருந்தோம். அப்படியே கிளம்பி போகும்போது தான் அந்த சைடு இந்த கடையிலெல்லாம் வந்து இங்கே கடையெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, இந்த இப்போ கார்னிவல் உற்சவம்னால வந்து இந்த சின்ன சின்ன கடைகள் எல்லாம் தூரத்துலேருந்து வந்து ஆட்கள்லாம் அவங்க எல்லாம் ஒரு ஷெட்டு போல் எல்லாம் வச்சு அதுக்குள்ளாலே படுத்துட்டு சின்ன குழந்தைகளெல்லாம் இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும், ஏன்னா நமக்கு கடவுள் வந்து நமக்கு ஒரு லைஃப் தந்துருப்பாங்க. அப்போது நம்ம எப்போ நினைப்போம், ஐயோ நம்மளை விட நம்ம இப்போ ஒரு ஒருத்தர் நம்மளோட உயர்ந்தவங்கள பார்த்து தான் இது பண்ணுவோம். இப்போ நம்ம நினைப்போம் நம்மளை விட உயர்ந்தவங்க நல்லா இருக்காங்க, ஏன் நம்ம இப்படி இருக்கோம். பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் நம்மளை விடையும் கஷ்டப்படுறவங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு ஷெட்டுக்குள்ளால ஒரு 5-6 பேர் அதில் படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் ஐயோ இப்படி இந்த, அதுவும் இந்த மழை டைமு, இந்த சைடெல்லாம் வந்து நல்ல தண்ணியாக இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சு ஒரு லைஃப் நமக்கு கிடச்சுன்னா அந்த லைஃப்பை வந்து நம்ம சந்தோஷமாக கொண்டு போகணும். அடுத்தவங்கள லைஃப்பை நம்ம வந்து ஐயோ அவங்க இப்படி இருக்காங்களே இவங்க இப்படி இருக்காங்களே நம்ம எண்ணி எண்ணி பார்த்துட்டு இருந்தால் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை நம்ம வேஸ்ட்டாக தான் ஆக்கணும். அப்படி அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஓரோ திங்கிங் வந்துட்டு இருந்து. பின்ன சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு பின்ன நாங்கள் எப்போவுமே நான் வண்டியில் ஏறிட்டாலே நமக்கு இந்த 90s பாட்டு தான் எப்போவுமே நான் பாட்டு கேட்குறது. அப்படியே பாட்டு கேட்டுட்டு பின்ன மெதுவாக அப்படியே வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் சேரும்போதே டைம் வந்து 11:30 எல்லாம் ஆயிடுச்சு. ஆனாலும் மழை நிற்கவே இல்லை. நாங்கள் பூஜைப்பறையிலேருந்து தொடங்கின மழை வீடு போகிறது வரைக்கும் செம மழையாக தான் இருந்துச்சு. அப்படி இன்றைக்கி வந்து அப்படியே சிட்டியில் போனோம். பட் என்ன பண்ணுறதுக்கு, நமக்கு வந்து என்ஜாய் பண்ண கொஞ்சம் முடியாமல் போச்சு. ஏன்னா ஃபுல்லாக மழையாக இருந்ததால். தூரத்துலேருந்து, அதாவது இந்த கன்னியாகுமரி நம்ம இடத்துலேருந்து எல்லாம் வரவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி உற்சவத்துக்கெல்லாம் வந்தேன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். அதாவது சாட்டர்டே சண்டேலாம் செம்ம ஜாலியாக இருக்கும், நல்ல ப்ரோக்ராம் இருக்கும், ரோடெல்லாம் அவ்வளவு லைட் அலங்கரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, பரவாயில்ல, மழை கொஞ்சம் கெடுத்துடுச்சு, என்ன பண்ண. Thank you.